வணக்கம் அன்பான கவிப்பிரியர்களே, இது உங்களுக்காக. வாழ்க்கையில் பணமா கல்வியா எது முக்கியம்? இதோ உங்களுக்காக அந்த கவிதை. பணம் இல்லாமல் மனிதனால் வாழ முடியாது, கல்வி இல்லாமல் அதை ஆள முடியாது. பணம் இல்லாமல் மனிதனால் வாழ முடியாது, கல்வி இல்லாமல் அதை அவனால் ஆள முடியாது. கல்வி ஒளி போல பரவி கடலின் அலைகளை தாண்டி விண்மீனை தொட்டு நிற்கும். மண்ணின் மணத்தை மீறி உலகின் எல்லைகளை கடந்து நிற்கும். பணம் பட்டியிலும் தொட்டியிலும் புகுந்து பாதாளம் வரை பாயும். பலரின் கைகளில் தவழ்ந்து பவுசாய் காட்சியளிக்கும். பணம் இருந்தால் உனக்கு மனித முகம் மறையும், பணம் போய்விட்டால் அதற்கு உன்முகம் மறையும். கல்வி உன் நிழல் போல நிற்கும், உன்னை விட்டு விலகாது, உன்னை ஏமாற்றாது, உன்னை ஏமாற்றவும் விடாது. பணம் நாளை உன்னை விட்டு போகும், உன்னை ஏமாற்றியும் விடும். காற்றைப் போல கலைந்திடும், மாயை போல மறைந்திடும். பணம் ஒரு நாள் காணாமல் போகும், நிரந்தரமற்றது. கல்வி உன்னோடு வாழும், நிரந்தரமானது. பணம் இல்லாமல் வாழ முடியாது, ஆனால் கல்வி இல்லாமல் அதை ஆள முடியாது. பணம் இல்லாமல் மனிதனால் வாழ முடியாது, கல்வி இல்லாமல் அதை அவனால் ஆள முடியாது. கல்வி ஒளி போல பரவி கடலின் அலைகளை தாண்டி விண்மீனை தொட்டு நிற்கும். மண்ணின் மணத்தை மீறி உலகின் எல்லைகளை கடந்து நிற்கும். பணம் பட்டியிலும் தொட்டியிலும் புகுந்து பாதாளம் வரை பாயும். பலரின் கைகளில் தவழ்ந்து பவுசாய் காட்சியளிக்கும். பணம் இருந்தால் உனக்கு மனித முகங்கள் மறையும், பணம் போய்விட்டால் அதற்கு உன்முகம் மறையும். கல்வியுன் நிழல் போல நிற்கும், உன்னை விட்டு விலகாது, உன்னை ஏமாற்றாது, உன்னை ஏமாற்றவும் விடாது. பணம் நாளை உன்னை விட்டு போகும், உன்னை ஏமாற்றியும் விடும். காற்றைப் போல கலைந்திடும், மாயை போல மறைந்திடும். பணம் ஒரு நாள் காணாமல் போகும், நிரந்தரமற்றது. கல்வி உன்னோடு வாழும், நிரந்தரமானது. பணம் இல்லாமல் வாழ முடியாது, ஆனால் கல்வி இல்லாமல் அதை ஆள முடியாது. நன்றி அன்பான கவிப்பிரியர்களே. இதே போல பலவிதமான கவிதைகள் உங்களுக்கு வந்து சேர நீங்கள் விரும்பினால், அந்த கவிதை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முடிந்தால் கவிதை முடிந்ததும் மறக்காமல் ஒரு லைக் கொடுங்கள், முடிந்தால் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்க ஆவலாயிருக்கும் உங்கள் அன்பு கவிஞன் திருமலைத்தென்னவன். நன்றி.